வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம், எப்படி சொல்றது, ஒரு ஆழமான, அதே சமயம் சிலருக்கு புதுசாவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். நம்ம கையில இருக்கிற தந்திரா வழியில் தாம்பத்தியம் புத்தகம், அதோட மூணாவது அத்தியாயம். குறிப்பா அதுல எட்டாவது பகுதி, விந்தை வெளியேற்றாமலே இன்பத்தை நிகழ்த்தும் பயிற்சி. இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச்சே. இந்த பக்கங்களை பார்க்கும்போது இது ஆண்களுக்கான ஒரு ஸ்பெசிஃபிக் டெக்னிக் மாதிரி தெரியுது. ஒரு பழங்கால டெக்னிக். அதாவது பாலியல் உச்சகட்டம்ங்கிற அனுபவத்தை விந்து வெளியேத்துறதோட கட்டாயமா இணைக்க தேவையில்லைன்னு இது சொல்லுது. இது எப்படி முடியும்? இதுக்கு பின்னால என்ன தத்துவம் இருக்கு? இதுல என்ன நன்மை கிடைக்கும் சொல்றாங்க? இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. இது வந்து வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட டெக்னிக் மட்டும் இல்ல. இது நம்ம மனசு, நம்ம உணர்வுகள், அப்புறம் நம்ம உயிர் ஆற்றல், இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற ஒரு தொடர்பை பத்தி பேசுது. இந்த புக் என்ன சொல்லுதுன்னா, விந்து வெளியேற்றம்ங்கிறது உச்சக்கட்டத்தோட முடிவு இல்ல, அதை நாம கட்டுப்படுத்தலாம், பழகலாம்னு சொல்லுது. சரி, இது எப்படி சாத்தியம், இதுக்கு பின்னால என்ன இருக்குன்னு இந்த புக் சொல்றத வச்சு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, அப்போ இதோட மையத்துக்கு வருவோம். இதோட முக்கியமான பாயிண்டே ஆண்கள் வந்து விந்து வெளியேறத கட்டுப்படுத்த முடியுங்கிறதானே. இது பொதுவா நாம நினைக்கிறதுக்கு கொஞ்சம் வேற மாதிரி இருக்கே. பொதுவா கிளர்ச்சி அதிகமாகி உச்சம் வரும்போது அது தானா வெளியேறிடும் தானே நினைக்கிறோம்.
ம் உண்மைதான். ஆனா இந்த புத்தகம் அந்த பொதுவான புரிதலை வந்து ஒரு கேள்வி கேக்குது. இங்க நாம முதல்ல கவனிக்க வேண்டியது என்னன்னா, ம் இந்த பயிற்சி வந்து உச்சக்கட்ட இன்பம், அதாவது ஆர்காசம், அப்புறம் விந்து வெளியேற்றம் எஜாக்குலேஷன், இது ரெண்டையும் தனித்தனி விஷயமா பாக்குது. தந்திரா மாதிரி சில மரபுகள்ல விந்துங்கிறது வெறும் திரவம் இல்ல, அது வந்து பிராணா, நம்ம உயிர் சக்தியோட ஒரு அடர்த்தியான வடிவம்னு பாக்குறாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, அதனால அதோட வெளியேற்றம்ங்கிறது வெறும் உடல் நிகழ்வு மட்டும் இல்ல, அது ஒரு சக்தி இழப்பாவும் அவங்க கருதுறாங்க. இந்த சக்திய உடம்புக்குள்ளேயே வச்சுக்கிறதுனால என்ன நன்மை கிடைக்கும்னு இந்த பகுதி சொல்லுது. ஆக விந்து வெளியேறாம அந்த உச்சக்கட்ட இன்ப உணர்வை மட்டும் அனுபவிக்கிறது, இல்லனா அதை நீட்டிக்கிறது, இல்ல திரும்ப திரும்ப அனுபவிக்கிறது, இதுதான் இதோட முக்கிய நோக்கம்னு சொல்றாங்க.
ஓகே, அப்போ இந்த சக்தி இழப்ப தவிர்த்தா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு இந்த புக்ல சொல்றாங்க? எதுக்காக இவ்ளோ கஷ்டப்பட்டு இத பழகணும்?
பலன்கள் வந்து நிறைய சொல்றாங்க. ஒன்னு ரொம்ப நேரடியா தெரியறது, பாலியல் இன்பத்தை ரொம்ப நேரத்துக்கு நீட்டிக்க முடியுமாம்.
ம்.
சாதாரணமா கொஞ்ச நேரத்துல முடியற அனுபவத்தை மணிக்கணக்குல கூட நீட்டிக்கலாம்னு சொல்றாங்க. இது வந்து அந்த இன்ப அலைய தொடர்ச்சியா அனுபவிக்க ஒரு புது வழியை திறக்குது. ரெண்டாவது, இது ரொம்ப முக்கியமா அவங்க பாக்குறது, இந்த உயிர் சக்தியா சொல்ற விந்துவ உடம்புலயே சேமிக்கிறதுனால நம்மளோட ஒட்டுமொத்த உடல் மனசக்தி அதிகமாகும்னு ஒரு நம்பிக்கை.
ஓஹோ.
இது வந்து ஒரு புத்துணர்ச்சி, நல்ல ஆரோக்கியம், மனசு தெளிவாறது, ஞாபக சக்தி கூடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது உதவும்னு இந்த புக்கு சொல்லுது. மூணாவதா, இது வந்து தனிப்பட்ட அனுபவம் மட்டும் இல்ல, தம்பதிகளுக்குள்ள ஒரு ஆழமான பிணைப்பு, ஒரு புரிதல், நெருக்கம் இதெல்லாம் உருவாகவே இது உதவும்னு சொல்றாங்க. அப்புறம் சில ஹையர் லெவல் தந்திரா மரபுகள்ல இப்படி சேமிக்கிற பாலியல் சக்திய தியானம் மூலமா மாத்தி ஆன்மீக விழிப்புணர்வு இல்லனா உயர் உணர்வு நிலைகளை அடையறதுக்கு பயன்படுத்தலாம்னு ஒரு கருத்து இருக்கு. இது வெறும் இன்பம் மட்டும் இல்ல.
கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா கொஞ்சம் சவாலாவும் தெரியுதே. இது நிஜமா எப்படி சாத்தியம்? மனச வச்சு மட்டுமே அந்த உச்சகட்டத்தை நெருங்கும் போது நிறுத்திட முடியுமா? எப்படி இது வேலை செய்யுது?
உம் இங்கதான் பயிற்சியோட முக்கியத்துவமும் அந்த நுட்பமும் வருது. இது சும்மா நிறுத்துன்னு மனசுல நினைக்கிற மாதிரி இல்ல. இதுக்கு வந்து பயங்கரமான மனக்கட்டுப்பாடும் நம்ம உடம்புல என்ன நடக்குதுங்கிறத பத்தின ஒரு, எப்படி சொல்றது, ஒரு கூர்மையான விழிப்புணர்வும் தேவை. இந்த புக்ல சொல்ற மாதிரி செக்ஷுவல் தூண்டுதல் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகும்போது உடம்புல என்னென்ன மாறுது, எந்த ஸ்டேஜ்ல அந்த விந்து வெளியேற போற ஃபீலிங் லேசா ஆரம்பிக்குதுங்கிறத ரொம்ப துல்லியமா கண்டுபிடிக்க கத்துக்கணும்.
ம்.
திரும்ப முடியாத புள்ளின்னு ஒண்ணு இருக்கு, பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன். அதாவது அந்த புள்ளிய தாண்டிட்டா அப்புறம் அதை தடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பயிற்சி என்ன பண்ணுதுன்னா, அந்த புள்ளி வர்றதுக்கு முன்னாடியே அதை உணர்ந்து ஒன்னு தூண்டுதலை கொஞ்ச நேரம் நிறுத்தணும், இல்லனா அதோட தீவிரத்தை குறைக்கணும், இல்லனா கவனத்தை மூச்சு மேலேயோ இல்ல வேற உடல் பாகத்திலயோ திருப்பணும். இத கத்து கொடுக்குது. நீங்க சொன்ன மாதிரி பக்கம் இருநூத்தி எண்பதுல ஒரு படம் கூட இருக்கு. அது வந்து கிளர்ச்சியோட பத்து ஸ்டேஜ் மாதிரி காட்டுது, ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும். ஒருவேளை கடைசி மூணு ஸ்டேஜ் எட்டு, ஒன்பது, பத்து ரொம்ப தீவிரமான உச்சத்தையும் தடுக்க முடியாத வெளியேற்றத்தையும் குறிக்கலாம்.
ஓகே.
இந்த பயிற்சியோட சவால் என்னன்னா, கிளர்ச்சிய ஆறாவது ஏழாவது நிலை வரைக்கும் கொண்டு போய் அந்த இன்பத்தை உணர்ந்து, ஆனா எட்டாவது நிலைக்கு போகாம மறுபடி கொஞ்சம் கீழே இறங்கி அப்புறம் திரும்ப மேல போறது. இப்படி ஒரு அலை மாதிரி இன்பத்தை நீட்டிக்கிறது. இதுக்கு சாட்சி பாவம்னு ஒரு மனநிலை ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. அதாவது நம்ம உடம்புல நடக்கிற உணர்வுகள், இன்பம், தூண்டுதல் எல்லாத்தையும் ஒரு மூணாவது ஆள் மாதிரி, ஒரு சாட்சி மாதிரி அதுல ஒட்டாம பார்க்கணும்.
ஆ, சாட்சி மாதிரி பாக்கறதா?
ஆமா, அந்த மனப்பான்மை இருந்தா அந்த உணர்ச்சி வேகத்துல போய் கட்டுப்பாட்டை இழக்காம இருக்கலாம். இதுக்கு நல்ல ஆழமான சீரான மூச்சு பயிற்சியும் ரொம்ப உதவும்னு குறிப்புகள் இருக்கு.
சரி, அந்த திரும்ப முடியாத புள்ளிக்கு முன்னாடி கவனமா இருக்கணும்னு புரியுது. ஆனா இங்கதான் ஒரு கேள்வி வருது. அப்படி உச்சகட்ட இன்பத்தை ஆர்காசமா அடைஞ்சா விந்து வெளியேற்றம் எப்படி நடக்காம இருக்கும்? நிறைய பேரு உச்சகட்டம்னாலே விந்து வெளியேற்றம்னு தானே நினைக்கிறாங்க. இந்த புக்கு நம்ம ஆர்காசம்னு நினைக்கிறதையே மாத்தி சொல்லுதா?
கரெக்ட். இதுதான் இதுல மையமான விஷயம். அதே சமயம் நிறைய பேருக்கு குழப்புற விஷயமும் கூட. ஆமா, இந்த புக் வந்து ரொம்ப தெளிவா ஆர்காசம்ங்கிறதையும் இஜாக்குலேஷன்ங்கிறதையும் பிரிச்சு பாக்குது.
ஓ.
நாம பொதுவா ரெண்டையும் ஒன்னாதான் அனுபவிக்கிறோம். அதனால அது பிரிக்க முடியாததுன்னு நினைக்கிறோம்.
ஆனா இவங்க சொல்றபடி உச்சநிலை ஆர்காசம் அது வந்து முக்கியமா நம்ம நரம்பு மண்டலம், மூளை, உடம்புல இருக்கிற தசைகள் இதுலெல்லாம் ஏற்படுற ஒரு பயங்கரமான அலை மாதிரி வர்ற ஒரு பரவச உணர்வு நிலை. இது அல அலையா வரலாம். விந்து வெளியேற்றம் இஜாக்குலேஷன் அது வந்து அந்த உச்சக்கட்ட உணர்வோட பொதுவா சேர்ந்து நடக்கிற ஒரு தசை சுருக்கம் மூலமா நடக்கிற உடல் செயல்பாடு. விந்து தள்ளப்பட்டு வெளியேறது.
சரி.
இந்த பயிற்சி என்ன சொல்லுதுன்னா, தொடர்ந்து கவனமா பயிற்சி செஞ்சா இந்த ரெண்டையும் பிரிக்க முடியும். அதாவது அந்த உச்சகட்ட இன்ப உணர்வை ஆர்காசம முழுசா அனுபவிக்கலாம். ஆனா அதோட சேர்ந்து வர்ற தசை சுருக்கங்களையும் விந்து வெளியேற்றத்தையும் எஜாக்குலேஷனை தடுக்கலாம், இல்ல தாமதப்படுத்தலாம், இல்ல கட்டுப்படுத்தலாம். இதனால இன்பத்தை ஒரு தடவை இல்ல பல தடவை அலை அலையா அனுபவிக்கலாம். ஆனா அந்த உயிர் சக்தி இழப்புன்னு சொல்ற விந்து வெளியேற்றத்தை தவிர்க்கலாம் இல்ல தள்ளி போடலாம். இது நிச்சயம் நம்ம ஆர்காசம் பத்தின நம்ம பொதுவான புரிதலை கொஞ்சம் விரிவாக்குது.
இது கேட்கறதுக்கு ஒரு பெரிய திறமை மாதிரி இருக்கு. இது எல்லாருமே உடனே செஞ்சிடலாமா, இல்ல இதுக்கு எவ்வளவு நாள், எவ்வளவு பயிற்சி தேவைப்படும்?
கண்டிப்பா இது ஒரு ஸ்விட்ச் போத்த மாதிரி நடக்காது. புக்லே அதை தெளிவா சொல்றாங்க. இது ஒரு நுண்கலை மாதிரி, like mastering an art form.
ம்.
இதுக்கு பயங்கர பொறுமையும் விடாமுயற்சியோட தொடர்ந்து செய்யற பயிற்சியும் கண்டிப்பா தேவை. எடுத்தெடுப்புலயே நூறு சதவீதம் ஜெயிச்சிட முடியாது. ஆரம்பத்துல நிறைய தடவை தோத்து போகலாம். அந்த திரும்ப முடியாத புள்ளிய தாண்டி வெளியேற்றம் நடக்கலாம். ஒவ்வொருத்தரோட உடம்பு, மனநிலை, உணர்வுகளை கவனிக்கிற திறமை, சுய கட்டுப்பாட்டு பயிற்சி, இதையெல்லாம் பொறுத்து முன்னேற்றங்கிறது ரொம்பவே மாறும். இதுல முக்கியமா சொல்றது என்னன்னா, தோல்விய கண்டு துவண்டு போகாம அத கத்துக்கிறதோட ஒரு பகுதியா எடுத்துக்கிட்டு தொடர்ந்து பயிற்சி செய்யறது மூலமா தான் இதுல கொஞ்சம் கொஞ்சமா தேர்ச்சி பெற முடியும். இத ஒரு ஷார்ட் டேர்ம் கோலா பார்க்காம ஒரு லாங் டேர்ம் பயணமா பார்க்கணும்னு இந்த புக் சொல்லுது.
இது வெறும் செக்ஷுவல் திறமையை கூட்டுற டெக்னிக் மட்டும்தானா, இல்ல இதுக்கு வேற ஏதாச்சும் ஆழமான அர்த்தம், தத்துவ பின்னணி எதுவும் கொடுக்குறாங்களா?
இந்த புக் வந்து இது வெறும் செக்ஷுவல் டெக்னிக்ங்கிறத தாண்டி ஒரு முழுமையான ஹோலிஸ்டிக் பார்வை முன்வைக்குது. இதோட தத்துவ பின்னணி கொஞ்சம் ஆழமானது. இது சும்மா விந்துவ சேமிக்கிறத பத்தி மட்டும் இல்ல, இது வந்து காம சக்தி, செக்ஷுவல் எனர்ஜி, அதாவது நம்ம உயிர் சக்தியோட ஒரு பவர்ஃபுல்லான வடிவத்தை வீணாக்காம அத உடம்போட மேல் மையங்களுக்கு, அதாவது மூளை, இதய பகுதி இந்த மாதிரி இடங்களுக்கு திருப்பி விட்டு வேற விதமான நுட்பமான சக்திகளா மாற்ற ஒரு ப்ராசஸா பாக்குது. எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லனா சப்ளிமேஷன் மாதிரி.
ஓ, ஆற்றல் மாற்றம்.
ஆமா, இப்படி சேமிக்கிற இல்ல மாத்திர உலை சக்தி வெறும் பாலியல் இன்பத்தை தாண்டி உடம்பு ஆரோக்கியத்தை கூட்ட, மன தெளிவை கூட்ட, கிரியேட்டிவிட்டி படைப்பாற்றல் அதிகரிக்க, உணர்வு ரீதியா ஒரு சமநிலையை ஏற்படுத்த, ஏன் ஆன்மீக விழிப்புணர்ச்சி அடையிறதுக்கு கூட உதவக்கூடிய ஒரு விதமான அமிர்தம், எலிக்சீர் மாதிரி இந்த பாரம்பரியத்துல சொல்றாங்க. ஆக இது பாலியல் சக்திய கீழ்நோக்கி செலுத்தி வெளியேத்துறதுக்கு பதிலா அத மேல் நோக்கி உயர்த்தி வாழ்க்கையோட மத்த விஷயங்களை வளப்படுத்துறத பத்தின ஒரு ஆழமான யோசனை. இது பாலியல்ங்கிறத பத்தின நம்ம பார்வைய வெறும் உடல் தேவையா பார்க்காம ஒரு சக்தி வாய்ந்த உள் ஆற்றலா மாத்துது.
இது ஆழமா இருந்தாலும் சில சந்தேகங்கள் வருது. முக்கியமா இப்படி விந்து வெளியேற்றத்தை தொடர்ந்து கட்டுப்படுத்தினா பின்னால குழந்தை பெத்துக்கிற திறனை இது பாதிக்குமா, இல்ல வேற ஏதாவது உடல் பிரச்சனை வருமா?
இது ரொம்ப முக்கியமான நியாயமான கேள்வி. இந்த புக்ல இந்த பகுதியில நேரடியா இத பத்தி பெருசா பேசல. ஆனாலும் பயிற்சியோட தன்மையை வச்சும் தந்திரா பத்தின பொதுவான புரிஞ்சுதல்கள்ல இருந்தும் சில விஷயங்களை நாம புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு, இது வந்து கட்டுப்பாடு, கண்ட்ரோல் பத்தின பயிற்சி. நிரந்தரமா முடியாம போறது, இன்னபிலிட்டி பத்தினது இல்ல. அதாவது ஒருத்தர் இதுல தேர்ச்சி பெத்தாலும் அவர் எப்போ விந்து வெளியேத்தணும்னு நினைக்கிறாரோ அப்போ அதை உணர்வு பூர்வமா அனுமதிக்கலாம்.
ஓ, அப்போ இது ஒரு சாய்ஸ் மாதிரியா?
ஆமா, கான்ஷியஸ் சாய்ஸ். குழந்தை பெத்துக்க விரும்பும் பொழுது இந்த கட்டுப்பாட்டை பயன்படுத்தாம நார்மலா வெளியேற அனுமதிக்கலாம். அதனால இது கருவுறுதல் திறனை நிரந்தரமா பாதிக்கும்னு சொல்றதுக்கு இதுல எந்த அறிகுறியும் இல்ல. ரெண்டாவது, இது இன்பத்தை மறுக்கிற இல்ல குறைக்கிற பயிற்சி அப்படின்னு ஒரு தப்பான புரிதல் இருக்கலாம். ஆனா புக் சொல்றது அதுக்கு நேர் எதிரா இருக்கு. இது இன்பத்தை அடக்குறதுக்கு இல்ல, மாறா இன்பத்தை நீட்டிக்க, தீவிரப்படுத்த, பல தடவை அனுபவிக்க, அதே சமயம் சக்தி இழப்ப குறைக்க தான் இந்த பயிற்சி உதவுதுன்னு சொல்றாங்க. ஆக இது இன்பத்தை மறுக்கிறது இல்ல, இன்பத்தை ஒரு உயர்நிலைக்கு கொண்டு போற வழியா தான் பார்க்கப்படுது.
சரி, இது பெரும்பாலும் ஆணோட தனிப்பட்ட மனசு, உடம்பு சம்பந்தப்பட்ட பயிற்சியா இருக்கு. அப்போ இதுல பார்ட்னரோட, துணைவியோட பங்கு என்னவா இருக்கும்? இது முழுக்க தனிநபர் பயிற்சி தானா?
நீங்க கவனிச்சது சரிதான். இந்த குறிப்பிட்ட பகுதி வந்து பெரும்பாலும் ஆணோட தனிப்பட்ட முயற்சி, விழிப்புணர்வு, கட்டுப்பாடு இதத்தான் மையப்படுத்துது. துணைவரோட பங்க பத்தி வெளிப்படையா அதிகம் பேசப்படல. ஆனாலும் தாம்பத்தியம்ங்கிறதே இயல்பாவே ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டது இல்லையா? அதனால மறைமுகமா பார்த்தா துணைவரோட புரிதல், பொறுமை, ஒத்துழைப்பு இது எல்லாமே இந்த பயிற்சியோட வெற்றிக்கும் மொத்த உறவோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது தெளிவா தெரியுது.
ஆமா. உதாரணத்துக்கு ஆண் இன்பத்தை நீட்டிக்க முயற்சி செய்யும்போது துணைவர் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ஒத்துழைச்சா அது ரெண்டு பேருக்குமே அனுபவத்தை நல்லா ஆக்கும். இதை சும்மா ஆணோட தனிப்பட்ட கோலா பார்க்காம ரெண்டு பேரும் சேர்ந்து உறவோட நெருக்கத்தையும் இன்பத்தையும் புரிதலையும் ஆழப்படுத்த செய்யற ஒரு பயணமா நினைச்சா அதோட பலன் நிச்சயம் அதிகமா இருக்கும்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதும் வெளிப்படையா இருக்கிறதும் இங்க முக்கியமா இருக்கலாம். ஆனா புக்ல அது நேரடியா சொல்லல. அப்படின்னா இந்த பயிற்சி மூலமா இந்த புத்தகம் பாலியல் பத்தி சொல்ல வர்ற மொத்தமான பெரிய சித்திரம் என்ன? இதை நம்ம பொதுவான பார்வையை எப்படி மாத்தலாம்?
மொத்தமா பார்க்கும்போது இந்த புக் சொல்ற பார்வை இதுதான். பாலியங்கிறது சும்மா அஞ்சு நிமிஷம் இன்பத்துக்காகவோ இல்ல குழந்தை பெத்துக்கிறதுக்காகவோ மட்டும் செய்யற ஒரு அனிச்ச செயல்பாடு இல்ல. அத ரொம்ப விழிப்புணர்வோட ஒரு நோக்கத்தோட செஞ்சா அது ஒரு தியானம் மாதிரி ஒரு ஆழமான அனுபவமா மாறலாம். அது உயிர் சக்தியை பரிமாறிக்கிற ஒரு புனிதமான செயலா தம்பதிகளுக்கு நடுவுல வெறும் உடல் நெருக்கத்தை தாண்டி மனசு ரீதியா, உணர்வு ரீதியா, ஏன் ஆன்மீக ரீதியா கூட ரொம்ப ஆழமான பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்னா மாற வாய்ப்பு இருக்கு.
ஓ.
இந்த பயிற்சி அந்த சாத்தியத்துக்கான ஒரு கருவி. இது பாலியல் அனுபவத்தை வெறும் உடல் மட்டத்திலிருந்து உயர்த்தி அத மனசு, உணர்வு, சக்தி, மென்டல், எமோஷனல், எனர்ஜெட்டிக் இந்த மட்டங்களுக்கு கொண்டு போறதுக்கான ஒரு வழிய காட்டுது. சுருக்கமா சொன்னா பாலியலுங்கிறது அடக்கி வைக்க வேண்டிய ஒரு தப்பான விஷயமோ இல்ல கண்ண மூடிட்டு செய்ய வேண்டிய ஒரு மிருகத்தனமான விஷயமோ இல்ல. அது ஒரு சக்தி வாய்ந்த படைப்பாற்றல் மிக்க சக்தி. அத விழிப்புணர்வோட மரியாதையோட கையாண்டா அது தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் உறவோட ஆழத்துக்கும் ஏன் வாழ்க்கையோட மொத்த செழுமைக்குமே கூட உதவ முடியுங்கிறது தான் இந்த பகுதி சொல்ற பெரிய சித்திரம்.
ஆ நாம இன்னைக்கு பார்த்த தந்திரா வழியில் தாம்பத்தியம் புக்கோட இந்த பகுதி நல்ல கூர்மையான விழிப்புணர்வு, அர்ப்பணிப்போட செய்யற மனக்கட்டுப்பாடு, தொடர்ச்சியான பயிற்சி, இது மூலமா ஆண்கள் விந்து வெளியேற்றத்தை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்னு சொல்லுது. இதன் மூலமா பாலியல் இன்பத்தை ரொம்ப நீட்டிக்கலாம். அதே சமயம் உயிர் சக்தியை சேமிச்சு அதை ஆரோக்கியம், மனத்தெளிவு இல்ல ஆன்மீக வளர்ச்சி மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்தலான்னு ஒரு ஆழமான அதே நேரம் சவாலான கருத்தை முன்வைக்குது.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி இது உடம்பு, மனசு, அப்புறம் அந்த உயிர் சக்தி இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற ஒரு ரொம்ப நுட்பமான சிக்கலான தொடர்பு பத்தி பாக்குது. இந்த பக்கங்களை படிக்கும்போது ஒண்ணு புரியுது. இதுக்கு சும்மா மேலோட்டமான ஆர்வம் பத்தாது. இதுக்கு அசாதாரணமான பொறுமை, சுய ஒழுக்கம், தன்னைத்தானே நேர்மையா பாத்துக்கிற தன்மை, ரொம்ப முக்கியமா உடம்புல வர்ற ஒவ்வொரு சின்ன உணர்வை கூட அதுல ஒட்டாம ஒரு விழிப்புணர்வோட டிட்டாச்டு அவேர்னஸ் கவனிக்கிற திறமை தேவை. இது ஒரு நீண்ட தொடர்ச்சியான பயணம்தான்.
இந்த பழமையான நுட்பங்கள், அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவங்கள், அது திறக்கிற சாத்தியங்கள், இதெல்லாம் உங்களை இன்னும் யோசிக்க வச்சிருக்கோம்னு நம்புறோம். இது ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தோட பார்வை அடிப்படையா வச்சதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீங்க யோசிச்சு பாக்குறதுக்காக ஒரு கடைசி கேள்வி.
நம்ம உடம்புல நடக்கிற விஷயங்கள், குறிப்பா விந்து வெளியேற்ற மாதிரி, நம்ம நேரடி கண்ட்ரோல்ல இல்ல, அதுவா நடக்குதுன்னு ஆட்டோனாமிக் நாம நினைக்கிற விஷயங்களை எந்த அளவுக்கு நம்ம மனசோட சக்தியால, நம்ம ஒருமுகப்படுத்தின விழிப்புணர்வால நிஜமாவே கட்டுப்படுத்த முடியும்? இந்த புக் சொல்ற இந்த குறிப்பிட்ட பயிற்சி அந்த மனித சாத்தியத்தோட எல்லையை எங்க கொண்டு போகுது? இது உண்மையவே முடியும்னா, இது மனுஷனோட மனசுக்கும் உடம்புக்கும் இன்னும் தெரியாத வேற என்னென்ன சக்திகளை பத்தி நமக்கு கோடிட்டு காட்டுது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?